ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பத்தொன்பது. தத ஞானம் குருர்ஞாத்வா ஞாதக்ஞேய சதுஷ்டயம் தைத்யேந்திரம் தர்ஷயாம் ஆச மாத்ருமிருஷ்டம் அலங்கிருத்தம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத பிறகு, ஏனம் அவரை, பிரகலாதரை, குரு அவரது ஆசிரியர்கள், ஞாத்வா அறிந்து, ஞாத அறியப்பட்ட, ஞேய அறியப்பட வேண்டிய, சதுஷ்டயம் நான்கு ராஜதந்திர முறைகள், சாம சமாதானப்படுத்துவது, தான பொருளை தானம் கொடுப்பது, பேத பிரிவினையை ஏற்படுது ஏற்படுத்துவது, தண்ட தண்டனை தருவது. சாம தான பேத தண்ட. தைத்ய இந்திரம் அசுரராஜனான இரண்யகசிபுவிடம், தர்ஷயாம் ஆச கொண்டு காட்டினார்கள், மாத்ருமிருஷ்டம் அவரது தாயால் நன்கு நீராட்டப்பட்டு, அலங்கிருதம் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். சிறிது காலத்திற்கு பிறகு ஆசிரியர்களான சண்டனும் அமர்க்கனும் பொது ஜன தலைவர்களை சமாதானப்படுத்துதல், அவர்களுக்கு லாபகரமான பதவிகளை கொடுத்து அவர்களை சாந்தப்படுத்துதல், அவர்களை பிரித்து ஆளுதல், அடிபணிய மறுக்கும் போது தண்டித்தல் ஆகிய ராஜதந்திரங்களில் பிரகலாத மகாராஜனுக்கு போதுமான கல்வியை அளித்துவிட்டதாக எண்ணினார்கள். அதன்பின் ஒரு நாள் பிரகலாதரின் தாய் தானே பிரகலாதரை நீராட்டி போதுமான ஆடை ஆபரணங்களால் அவரை நன்கு அலங்கரித்த பின் அவரை அவரது தந்தையிடம் அழைத்துச் சென்றார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அரசனாக முடிசூட இருக்கும் ஒரு மாணவனுக்கு நான்கு ராஜதந்திர கொள்கைகளை கற்றுக்கொள்வது மிகவும் அவசியமாகும். ஒரு அரசனுக்கும் பிரஜைகளுக்கும் இடையில் எப்போதுமே போட்டி இருக்கும். ஆகவே ஒரு பிரஜை அரசனுக்கு எதிராக பொது ஜனங்களை தூண்டிவிடும் பொழுது அவனை அழைத்து, நாட்டில் நீ மிகவும் முக்கியமானவன், சில புது காரணங்களை சொல்லி நீ ஏன் பொதுஜனங்களை கிளர்ச்சியடை செய்கிறாய் என்ற இனிய வார்த்தைகளால் அவனை சமாதானப்படுத்த முயற்சி செய்வது ஒரு அரசரின் கடமையாகும். இதனால் அந்த குடிமகன் சமாதானம் அடையவில்லை என்றால் அரசன் அவனுக்கு வருமானமுள்ள ஒரு கவர்னர் அல்லது மந்திரி பதவியை அளிக்க வேண்டும். இவ்வாறாக அவன் அரசரின் கோரிக்கைக்கு உடன்பட வேண்டும். எதிரி இதற்கெல்லாம் மசியாமல் தொடர்ந்து பொதுஜனங்களுக்கிடையில் கிளர்ச்சி செய்வானாயின் அரசன் எதிரியின் முகாமில் கருத்து வேறுபாட்டை கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இதனாலும் எதிரி மாறவில்லை என்றால் அரசர் கடும் தண்டனையை பிரயோகித்து அவனை சிறையில் அடைக்க வேண்டும் அல்லது சுட்டு கொன்றுவிட வேண்டும். இரண்யகசிபுவால் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் எப்படி ஒரு ராஜதந்திரியாக இருந்து பிரஜைகளை நன்கு ஆட்சி செய்வது என்பதை பிரகலாத மகாராஜாவுக்கு கற்பித்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பத்தொன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.